அமைச்சர்கள் எல்லாருமே பதவி ஏற்றாங்க. ஆனால் இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் அந்த பதவியேற்பு விழாவில் பங்கு பெற்றிருந்தாலும் அவர் இன்றைக்கி அவங்கள போல் பதவி பிரமாணம் எடுக்கலையே அப்படின்னு எல்லாருக்கும் சந்தேகம். ஆனால் பதவி இது ஏற்பு வந்து துணை முதல்வருக்கு இல்லை. த துணை முதல்வருக்கு அரசியல் சாசன சட்டத்தின்படி அந்த துணை முதல்வர் அப்படிங்கிற பதவியே கிடையாது. அதனால தான் இன்றைக்கி நியமனம் பண்ணியிருக்காங்க. துணை முதல்வராக உதயநிதி அவர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவர் மற்ற நான்கு அமைச்சர்களை போல் பதவி ஏற்காமல் தான் வகிக்கக்கூடிய அந்த விளையாட்டுத்துறை அதை வந்து இல்லாமல் கூடுதலாக திட்டம் மற்றும் வளர்ச்சித்துறையை அவர் வந்து கண்காணிக்கக்கூடிய பொறுப்பையும் துணை முதல்வராக அவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி அவர் பதவி ஏற்கலை, நியமனம் பண்ணியிருக்காங்க. முதல்வர் அவர்களே இன்றைக்கி துணை முதல்வராக உதயநிதி அவர்களை நியமனம் செஞ்சுருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி அவர் வந்து மற்றவங்கள போல் அந்த பிரமாணத்தை எடுக்காமல் அவர் வந்து நாலு பேர் மாதிரி அவரும் அந்த கூட்டத்தில் அமர்ந்திருந்தார் உதயநிதி. அது எல்லாருக்குமே இன்றைக்கி சந்தேகம். ஏன்னா நாலு அமைச்சர்கள் பதவி ஏற்றாங்க, அதுக்கப்புறம் உதயநிதி வருவார் அப்படின்னு சிலர் யோசனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் உதயநிதி அந்த மேடைக்கே வரலை. அதுக்கு காரணம் வந்து இதுதான். சட்டத்தில் துணை முதல்வர் அப்படின்ற ஒரு பதவி கிடையாது. ஆனால் முதல்வர் வேண்டுமானால் அவருக்கு அமைச்சரவையில் யாரை அவருக்கு தேர்ந்தெடுக்கணும்னு விருப்பப்படுறாரோ அவரை வந்து துணை முதல்வராக அவர் வந்து நியமிக்கலாம், அவ்வளோதான். அதனால தான் இன்றைக்கி உதயநிதி அவர்கள் மேடைக்கு வந்து பதவி பிரமாணம் எடுக்கலை.